ஓகே, யார் யாருக்கெல்லாம் ஒரு ஹீலிங் ப்ரேயர் எனக்கு தேவைப்படுதுன்னு சொல்கிறீங்க? எனக்கு ஒரு தெய்வீக சுகம், எனக்கு ஒரு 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 விடுதலை, ஒரு காரியத்தில் எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு டெலிவரன்ஸ், ஒரு நன்மை வேணும்னு எத்தனை பேர் ஆமேன்னு சொல்ல முடியும்? ஓகே, நிச்சயம் அதற்காகவே ஒரு ஜெபத்தை நம்ம ஏறெடுக்கலாம். நம்ம மத்தியில் விமல் இருக்கிறாங்க. அவங்க வந்து உங்களுக்காக ஹீலிங்காக, உங்களுடைய சுகத்திற்காக, உங்கள் விடுதலைக்காக ஜெபிப்பாங்க. அவர்களோடு நாம் இணைந்து கொள்ளலாம். ஒருவேளை உங்களிடத்தில் வேறு யாராவது சுகத்திற்காக சொல்லியிருந்தா, ஜெபிக்க கேட்டிருந்தா அவர்களையும் நினைவு கூறுங்க இங்கே. ஆமென்.
கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் என்றும் உள்ளது. இந்த நாளில் உன்னை நீங்கள் எல்லாருமே, நம்ம எல்லாருமே we are the heavenly material, we are the Christ material. நீங்கள் உங்களை உங்கள் உங்கள் கண்ணை மூடி நீங்கள் உங்களை என்னவா பார்க்கணுன்னா, I am the body of Christ. நான் தேவனுடைய கிறிஸ்துவின் சரீரமாய் இருக்கிறேன். இந்த சரீரத்துக்குள்ள கிறிஸ்துவின் சரீரமாகிய எனக்குள்ள வியாதியோ பிசாசோ பலவீனமோ எதிர் வல்லமைகளோ அது எப்படிப்பட்ட விஷயமா இருந்தாலும் கிறிஸ்துவின் சரீரமாகிய என்னை மேற்கொள்ள முடியாது, என்னை ஆளுகை செய்ய முடியாது. ஏனால் எனக்குள் இருக்கிற ரத்தம் மரணத்தை, சாபத்தை, பாவத்தை, இருள் அதிகாரங்களை, பாதாளத்தின் வல்லமைகளை எல்லாம் வேரோடு அழித்து உயிர்த்தெழுந்த ரத்தம் எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னுடைய சரீரம் மரணத்தை ஜெயித்த கிறிஸ்துவின் சரீரம். இந்த உலகத்தின் சகல நுகங்களையும் சத்துருவினால் உண்டாகிற, பாவத்தினால் உண்டாகிற, அதன் விளைவுகளால் உண்டாகிற எல்லாவித நோய்களையும் சிலுவையில சுமந்து தீர்த்தவரின் சரீரமும் ஜீவனும் அவருடைய சபையாகிய எனக்குள் ஓடிக்கொண்டிருக்கிறது என்கிற உணர்வுல நிரம்பி இருங்க. ஹல்லேலூயா. நீங்க கண்களை மூடி இப்ப நிரம்புங்க, அந்த உணர்வுல நிரம்புங்க, அந்த உணர்வுல நிரம்புங்க. நீங்க உங்க படம், நீங்க வியாதியுள்ள படம் இருக்கிறவங்க கிடையாது. நீங்க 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 வியாதியோ அல்லது உங்க சரீரத்தில் ஏதோ ஒரு பகுதியில் எலும்புல, நரம்புல, இருதயத்தில், நுரையீரல, கண்கள்ல, தலையில எந்த இடத்திலையும் வியாதி என்கிற சத்துரு உட்புக முடியாத கிறிஸ்துவின் கோட்டையாய், கிறிஸ்துவின் உயிர்த்தெழுந்த பெட்டகமாய் தான் நீங்க இருக்கிறீங்க. அது உங்களுக்குள்ள ஊடுருவி பாய முடியாது, அது உங்களை ஆளுகை செய்ய முடியாது. பூமியில் இருக்கிற நாளெல்லாம் உங்கள் உங்களுடைய பிறப்புரிமை சுகம், உங்கள் பிறப்புரிமை சுகம், உங்கள் பிறப்புரிமை விடுதலை, உங்கள் பிறப்புரிமை ஜீவன், ஆரோக்கியம், மேன்மை, என்கிற கிறிஸ்துவின் ரத்தத்தில் உருவாகிற அதுக்குள்ள உள்ள உங்களை ஸ்தோத்தரிச்சு அந்த எண்ணத்துக்குள்ள வாங்க. உங்க எண்ணத்துக்குள்ள நீங்க நீ விசுவாசித்தபடி உனக்காக கடவுது. இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். இப்ப நம்ம ஜெபிக்க போறோம். இந்த உலகத்துல சரீரமாகிய சபையின் ஜெபத்தை விட ஒரு பயங்கரமான வல்லமையுள்ள இடம் வேற ஒண்ணுமே கிடையாது. இந்த உலகத்தை ஆளுகை செய்கிறது அவருடைய சரீரம். அந்த சரீரம் தான் நீங்களும் நானும். இப்பொழுது சரீரமாகிய இடத்துல நின்று சுகத்திற்காக கர்த்தர் ஒரு வார்த்தை கொடுத்தாரு. அந்நாளில் நான் அவன் மேல் இருக்கிற நுகத்தை உடைத்து அவன் கட்டுகளை அறுத்து பூமியில் இராதபடிக்கு அதை உடைத்து போடுவேன் என்று ஒரு வார்த்தையை கொடுத்தார். இந்த நாளில் இந்த நாளில் கர்த்தர் உங்கள் மேல் இருக்கிற நுகங்களை உடைத்து அவன் வைத்த சத்துரு வைத்த ஓ ரபா கபா ஓ ஓ சர்ப்பம் வைத்த பிசாசு வைத்த வியாதி வைத்த மனிதர்கள் வைத்த சூழல்கள் வைத்த உங்களை அறியாமல் அடிமை தன படுத்தின பொல்லாத பாவத்தின் விளைவுகளால் வந்த அவனுடைய நுகங்கள் இப்பொழுது இப்பொழுது கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே கிறிஸ்துவின் மகிமையுள்ள தழும்புகளினாலே ஆவியானவர் வேரோடு அறுக்கிறார். ஆர்காபாரோ ஓ ஓ ரேகேலபு. கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு முன்பாய் பட்டயத்தை ஏந்தினவராய் வியாதியின் வேர்களை இப்பொழுது right now in the name of Jesus, இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஜனங்களுக்கு மேல் இருக்கிற அவன் கரங்களை, இருட்டு கரங்களை, வியாதி கரங்களை, அடிமை தன கரங்களை, பொல்லாத சத்துருவின் கரங்களை அறுக்கிறோம். ராபாபா ஷெக்கே யாந்திரோ ரைட் now. கிறிஸ்துவின் ரத்தம் சுகமளிக்கிற ஜீவ நதி உங்க ஆவியில பாய்ந்து கொண்டிருக்கிறது. சுகமளிக்கிற ஜீவ நதி அவர் சமூகத்தில், அவர் பிரசன்ஸ்ல எனிமிகள் விலகி ஓடுகிறார்கள், வியாதிகள் விலகி ஓடுகிறது. உங்கள் இருதய வியாதிகள், கண்களின் வியாதிகள், கால்களின் வியாதிகள், நரம்பு வல்லமைகள், விட முடியாத ரகசிய பாவங்கள், அன்காட்லினஸ் வேரோடு அறுக்கப்படுகிறது, வேரோடு எரிக்கப்படுகிறது. கிறிஸ்துவின் ரத்தம் உங்களுக்குள் வேகமாய் ஆறு ஆறாய் பெருக்கெடுத்து ஓடுகிறது. ரதரபஹாத்ரோபோ யாந்திரகேஷேகது ரெகே ஓ ஷே. ஒரு ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். துதி, உங்க துதி, உங்க வல்லமை, துதி வல்லமை. ஓ ரெபலோ, we release, we open the miracle river, we open the life river. இயேசுவின் நாமத்தினாலே சுகமளிக்கிற ஜீவ நதியாகிய கிறிஸ்துவின் இரத்தத்தை இவர்கள் மேல், இவர்கள் ஆவியிலே, இவர்கள் ஆத்துமாவிலே, சரீரத்திலே, உணர்ச்சிகளிலே, எண்ணங்களிலே, காலங்களிலே, சகல எல்லைகளும் கிறிஸ்துவின் ஜீவ இரத்தம் பாய்ந்து பாய்ந்து அவன் நுகத்தை உடைத்து இவர்கள் மேல் இருக்கிற அவன் நுகம் மனதில் சிந்தனையில் போராடுகிற உடை உடைத்து ஓ ரேபா ஷெக்கது. இருதய அடைப்புகள் விலகுகிறது. இருதய அடைப்புகள், இருதய அடைப்புகள், இருதய இரத்த நாளங்களில் அடைத்துக் கொண்டிருக்கிற சுவாச போராட்டங்களை, சுவாச போராட்டங்களை வைத்திருக்கிற பொல்லாத சத்துருவின் கரம் உடைத்து ஜீவ சுவாசம், ஜீவ சுவாசம் உங்கள் மேல் பிதா ஊதுகிறார், குமாரன் ஊதுகிறார். அவருடைய ஜீவ சுவாசம் உங்கள் மேல் ஊதப்படு ஊதப்படுகிறது. ஜீவ சுவாசம் ரைட் now. அந்த பிதாவின் ஜீவ சுவாசம் எல்லா மரண சாசனங்களை அழித்து உங்கள் காலமெல்லாம் ஜீவ சாசனங்களை உங்கள் மேல் பிதா எழுதுகிறார். ஓ ரோ ரோ, ஒன்றும் உங்களை மேற்கொள்ள முடியாது, ஒரு வியாதியும் மேற்கொள்ள முடியாது. ஆண்டவரே, இந்த குடும்பத்தின் மேல் இருக்கிற சர்ப்ப தந்திரங்கள், இந்த குடும்பத்தின் மேல் இருக்கிற வியாதியின் தந்திரங்கள், இடுமைத்தன தந்திரங்கள் இப்பொழுது கிறிஸ்துவின் நாமத்தினாலே, கிறிஸ்துவின் நாமத்தினாலே சுவாச பகுதிகளை ஜீவனை பிடித்திருக்கிற இந்த ஜீவன் வளராதபடி கிறிஸ்துவின் ஜீவனை பிடித்திருக்கிற அந்த பொல்லாத துன்மார்க்க புயங்கள் டைந்து போகட்டும். We break the hands of darkness in the name of Jesus. Rabahatroliabaha. ஒரு மகிமை நதி, ஒரு சுகமளிக்கிற போர்வை, ரெபலபஹாது கிறிஸ்துவின் சுகமளிக்கிற வஸ்திரம் ஆலயம் முழுதும் மூடி இருக்கிறது. ரெபலபரபரபா. கிறிஸ்துவின் சுகமளிக்கிற வஸ்திரம், ரபரோஹோ சுகமளிக்கிற வஸ்திரத்தை தொட்டாகிலும் கிராமங்கள் சுகமாகினது, பட்டணங்கள் சுகமாகினது, தீவுகள் சுகமாகினது, கண்டங்கள் சுகமாகினது. இப்பொழுது சுகமளிக்கிற வஸ்திரம், அது நிறைந்த அவர் ரத்தம் உங்களை விடுதலையாக்குகிறது, சுகம் அளிக்கப்படுகிறது, கண்கள் திறக்கப்படுகிறது. இருதய வாழ்வு பிரச்சனை, இருதய வாழ்வு ஓ சுவாசத்தை தடுக்கிற மாத்திரைகளால் ஊசிகளால் போராடி கொண்டிருக்கிற சத்துருவின் கரங்கள் வேரோடு அழிக்கப்படுகிறது, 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 அழிக்க. கல்லீரல் ப்ராப்ளம் இயேசுவின் நாமத்தில் கல்லீரல் கல்லீரல் பிடிச்சு வச்சிருக்கிற பொல்லாத வியாதியின் கரங்கள் இயேசுவின் ரத்தத்தினால இப்பொழுது உடைத்து, வானமண்ட தந்திரங்களை உடைத்து இயேசுவின் நாமத்தில் சரீரமாகிய சபை வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குகிறோம். ஹால்பா ஷெக்கெதரா ரெக்கெத் லெதரபா ரெக்கலோ ரெக்கலோ ரெக்கலோ. மனதில் மகிழ்ச்சி வராதபடி இருதயத்தை கசக்கி பிடித்து வைத்திருக்கிறார், கசப்பை உருவாக்கி வைத்திருக்கிறார். அதனால சுகர், பிரஷர் எல்லா வியாதிகளையும் கொண்டு வந்து ஆண்டவரே தேவ ஜனங்களை அடிமைப்படுத்துகிற பொல்லாத அந்நிய நுகங்களை, அந்நிய அக்னிகளை, அந்நிய இருள் அதிகாரங்களை, அந்நிய பலிபீடத்தினால் வந்த எல்லா சகல தந்திரங்கள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வேரோடு எரிந்து போவதாக.
ஆல்பா ஷெக்கே துருபோ ஏத்ரோ ஷெக்கே துரோ லெஹந்தர பஹாசோ லெகோ ஷெக்க துருபோ ரெஹேஷோ. ஜீவ விருட்சகத்தை போல நீங்கள் வளருகிற காலங்கள் கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே இந்த ஆராதனை உருவாக்கி கொண்டிருக்கிறது என்று பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார். ஒருவரும் உங்களை தடுப்பதில்லை, ஒருவனும் உங்களை தடுத்து பார்க்க முடியாது, ஒரு வியாதியும் பின்னே இழுத்து போட முடியாது. ஓ, அந்த வியாதியின் சங்கிலிகள், உங்களை பிடித்து கொண்டிருக்கிற வியாதியின் சங்கிலிகள் அது வேரோடு தைக்கப்பட்டது, தைக்கப்பட்டது. முற்றிலும் விடுதலை ஆனீர்கள். வெளியே போய் கொழுத்த கன்று குட்டிகளைப் போல எழும்பி வளருவீர்கள். சிறை வாழ்வு முடிந்து சிங்காசன வாழ்வுக்கு நேராய் இந்த கால வேளையிலே பரிசுத்த ஆவியானவர் புது யுகங்களை உங்கள் மேல் திறந்து விடுகிறார். ஹல்லேலூயா. Ako sekehebe, ekaba sheketoro, rekeseto, lehehe, rahaha, ledroho. எல்லா முழங்கால் வலிகள், எல்லா முழங்கால் வலிகள், முழங்கால நிற்க முடியல, கால வலி, பாதம் வலி, ஓ மணிக்கட்டில், கரங்களில், புடனில, கழுத்தில் பிடித்திருக்கிற நுகம், ஓ ஓ ரோ ஓ எல்லா சர்ப்ப தந்திரங்கள் இப்பொழுது நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தால் என் ஜனங்கள் கழுத்தில் நுகத்தை கொடுத்திருக்கிற எல்லா சர்ப்ப தந்திரங்கள், சர்ப்ப வல்லமைகள், சர்ப்ப வார்த்தைகள், சர்ப்ப திட்டங்கள், சர்ப்ப காலங்கள், சர்ப்ப சூழ்நிலைகள் இயேசுவின் நாமத்தினாலே அதன் பிடிகளை உடைக்கிறோம், எரித்து போடுகிறோம். We burn the diseases in the name of Jesus. Hallelujah. Raka செக்கத்து ரோகோ ரக்கத்தோ. இந்த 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 இடத்த, இந்த சர்ச்சை விட்டு வெளியே போகிறதுக்குள்ள ஒரு வியாதி எல்லாம் இங்கே எல்லாம் எரியுது, இங்கே எரியுது, இங்கே எரியுது, இங்கே எரியுது. உங்கள் பலவீனம், உங்கள் வியாதி உங்களை பிடிச்சிருக்கிற இங்கே எரியுது, இது இங்கே எரியுது. The last seconds, இது கடைசி நொடி. உங்கள் பலவீனங்களுக்கு, உங்கள் வியாதிக்கு கிறிஸ்துவின் ரத்தத்தில் அவர் தழும்புகளுக்கு முன்பாய் சுகமளிக்கிற தூதர்கள் உங்களுக்காய் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். கட்டுக்களை அறுக்கிற தூதர்கள், விடுவிக்கிற தூதர்கள், சுகமளிக்கிற தைலம் இறங்கி நிறைத்து கொண்டிருக்கிறது. ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தினாலே மீட்கப்பட்ட பிள்ளைகளாய் சதரவரா ஓ சகலபா சகல வியாதியின் வேர்கள் வேரோடு அறுக்கப்பட்டு ஆண்டவரே முற்றிலும் நற்குல உயர்குல திராட்சை செடிகளாய் திராட்சை தோட்டங்களாய் என் ஜனம் புதிதாய் இன்று சிருஷ்டிக்கப்பட்டு எழும்புவதற்காக ஸ்தோத்திரம். பழைய கசப்பான வேர்கள் முடிந்து போனதுக்காக ஸ்தோத்திரம். ஏசேக்கு சித்னா முடிந்து போனதற்காய் ஸ்தோத்திரம். ரிசரக்டட் ரெகோபோத் எழும்பி என் பிள்ளைகள், என் குடும்பங்கள், என்னுடைய எல்லா சூழல் மேலும் இப்பொழுது ஜீவ நதி ரிசரக்டட் ரெகோபோத் உன் எல்லைகள் வந்ததற்காக thank you daddy. Alpha ஷெக்கத்துருபோ யாசோ துருபோ லெஹசே லெஷபஹாதரபா ரஷதோ ரெக்கதோ. தேவ சமூகத்தில் the presence of God, the enemy will flee away. தேவ சமூகத்தில் எனிமிகளெல்லாம் உங்களை விட்டு விலகி, உங்கள் சூழலை விட்டு விலகி போயிட்டு இருக்கிறத பார்த்துருக்கிறேன். உங்கள் ஆவி மண்டலம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் சரீர மண்டலம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறது, உங்கள் ஆத்தும மண்டலம் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறது. நெடுநாளாய் the chronic diseases, chronic diseases, chronic diseases நெடுநாளாய் உங்களை அடிமைப்படுத்தி வைத்த அவனை அவன் கர்த்தர் சொல்கிறார், இவன் என் சீயோன் குமாரன், இவன் என் சீயோன் குமாரத்தி, இவனை கரம் வைக்க அடிமைத்தனப்படுத்த உனக்கு அதிகாரம் இல்லை என்று ஆண்டு கணக்காய் போராடுகிற வல்லமைகளை கர்த்தர் வேரோடு அடக்கம் பண்ணி இனி அவன் உங்கள் எல்லைகளை ஏறாதபடிக்கு கர்த்தர் நிக்கிரகம் பண்ணுகிறேன் என்று ஒரு வார்த்தை உங்களுக்கு கொடுக்கிறார். தேங்க்யூ பா, thank you, thank you Holy Spirit. எல்லாம் கரங்களை உயர்த்தி, அப்படியே கரங்களை உயர்த்தி, அந்த நீங்கள் சுகமாயிட்டீங்க, சுகமாயிட்டீங்க, விடுதலை ஆயிட்டீங்க. அந்த ஃபாதர் காடுக்கு, பிதா அப்பாவுக்கு ஒரு நன்றியா, ஒரு நன்றியா, ஒரு நன்றியா. Thank you, thank you, thank you, thank you Father. Aha Hallelujah. Aha Hallelujah. Baba Bala. Aha Hallelujah. Aha Aha Hallelujah. Aha Hallelujah. Aha Hallelujah. Da ba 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 la da da. Ah ra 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 ra. Hallelujah. Ra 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 ra.
ஆமென். எல்லாரும் எல்லாரும் ஆஹா அல்லேலூயா.
Rama mama shekere baba baba raha le mama mama lo do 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 she rakababa yo yake sheke makabaha yakobalia mekele masako baha sehe yakabala karaha reke seke kele baha laka sheke rehe reke keke kelahaso siti kaha ribike seke baha liahasi he sike kehe kalbaha ha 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 lekokokoko sehe rahaha sehe ma lakashe mama roho rahasi lekosoko lakaka sheka rahasi mahashi mekalobo rakash yekol laksh மெ
ஆஹா அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. அல்லேலூயா. ஆஹா அல்லேலூயா. ஆஹா Hallelujah.
கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே உங்கள் வியாதிகள் எல்லாம் வேரோடு அந்த இரத்த நதி, கிறிஸ்துவின் இரத்த நதி அதை அடித்துக் கொண்டு போகிறது பார்க்கிறேன். இனி உங்கள் காலங்களில் இன்று கண்ட எகிப்தியனை, இன்று கண்ட வியாதியை நீங்கள் காண்பது இல்லை. பலவீனத்தை காண்பது இல்லை. பலவீனத்தில் போராடுவது இல்லை. அவன் காலம் முடிந்தது. பலவீனத்தின் காலம் முடிந்தது. வியாதியின் காலம் சிலுவையில் முடிக்கப்பட்டது. ஓ ரஷகெத்ரோ, மரணத்தின் காலம் சிலுவையின் இரத்தத்தினாலே முடிவுக்கு வந்தது. இன்று ஒரு புதிய ஜீவ நதி கிறிஸ்துவின் ரத்தத்தில் எழும்பியிருக்கிற ஜீவ மார்க்கம், இந்த ரத்தத்தில் இருக்கிற மகா பெரிய சுகமளிக்கிற குணமாக்குகிற வல்லமை, இந்த வார்த்தையின் குணமளிக்கிற வல்லமை உங்கள் ஆவி, உங்கள் ஆத்துமா, உங்கள் சரீரம், உங்கள் உணர்ச்சிகள், உங்கள் எண்ணங்கள், உங்கள் விருப்பங்கள், உங்கள் குடும்பங்கள், உங்கள் காலங்கள், உங்கள் எல்லைகள், ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த ரத்தம் பாய்ந்து வந்து உங்களை மூடிக்கொண்டிருக்கிறது. வியாதி உட்புக முடியாத கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ள வந்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்காய் ஆபேலின் ரத்தம் பேசினவைகளை பார்க்கலும் நன்மையானவர்களை பேசிக்கொண்டிருக்கிற கிறிஸ்துவின் ரத்தம் உங்கள் காலமெல்லாம் உங்கள் மேல் பேசிக்கொண்டு இனி உங்கள் எல்லைகளிலே வியாதியும் பலவீனமும் மரணமும் சத்துரும் வர முடியாதபடி பரலோக எல்லைக்குள் நீங்கள் வந்திருக்கிறீர்கள். பரலோக கிறிஸ்துவின் நதிக்குள் மூழ்க பிடிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்று பரிசுத்த ஆவியானவர்களுக்கு சொல்லுகிறார். Thank you Jesus.
Thank you, Lord.
Aha Alleluia da da baba sheke aha la la ra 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 balo.
Ah, Hallelujah. Ah, Hallelujah. ஆமென். கரங்களை தட்டி, கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. Thank you Lord, thank you Lord. எந்த சரீரம் சுகத்தின் சரீரம் சொல்லுங்க. தேவன் எனக்கு கொடுத்த சுகத்தை சுகந்தரிக்கிற சரீரம். இந்த சரீரம் உச்சி முதல் பாதம் வரை பழுது இல்லை, பழுது இல்லை. இயங்காதவைகள் இப்பொழுது இயங்கி விட்டது. செயல்படாதவைகள் செயல்பட்டு விட்டது. என்னென்ன நோக்கத்தோடு இயங்கும்படி தேவன் சிருஷ்டித்தாரோ அந்த வல்லமை மீட்பின் மூலமாய் திரும்பவும் ரீஜெனரேட் பண்ணப்பட்டு விட்டது. கழுகு கொத்த வாழ வயதை தேவன் எங்களுக்கு கொடுத்து இருக்கிறார். கரங்களை தட்டி எஸ் லார்ட்.
Yes Lord, yes Lord, yes Lord, yes Lord. யார் யாரெல்லாம் நீங்க மற்றவர்களுக்காக ஜெபித்தீர்களோ, கர்த்தர் இந்த வினாடியே அவர்களையும் கர்த்தர் தொட்டிருக்கிறார், தொட்டிருக்கிறார். அவருக்கும் இங்கு சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் அவருடைய வாழ்வில போய் பழிக்கிறது, அவருடைய சரீரத்துக்குள்ள ஊடுருவி செல்லுது. ஒருவேளை இந்த இணையதளத்தின் வழியாய் பார்த்து கொண்டிருக்கிற கிறிஸ்துவை அறியாத எந்த ஒரு நபராக இருந்தாலும் இதை பார்க்கும் பொழுதே விடுதலை உண்டாகட்டும். இந்த ஜெபத்தை கேட்கும் பொழுதே சுகம் அடைவார்களாக. உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே.